Harahara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். பன்னிரண்டு ராசிக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தெய்வீக குணங்கள், பூர்வ ஜென்ம குணங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது பிறப்பிலிருந்து இறப்பு வரை, அதாவது நம்ம இந்த பூமியில பிறந்தது முதல் பூமியில் அடங்குவது வரை, ஆடி அடங்குவது வரை பேசிக்கான குணங்கள் இதுதான். இப்படித்தான் இருக்கும், மாற்றலாம் முடியாது. சரியா? அதோடைய அறிவியல் பூர்வமான உண்மை இது. சரி, இதை இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கும்பம். கும்பம் ராசியுடைய மூன்று நட்சத்திரங்கள் புரட்டாதி, சதயம், அவிட்டம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது புரட்டாதி நட்சத்திரத்துடைய ஒன்று இரண்டு மூன்று பாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். புரட்டாதி புரட்டாதி நட்சத்திரத்தின் ராசி கும்பம் மற்றும் மீனம். புரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு. புரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதத்துடைய ராசி அதிபதி கும்பம் சனி. புரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தின் ராசி அதிபதி மீனம் குரு. சரியா? பொதுவான குணங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான மற்றும் சாதுரியமான பேச்சுக்களால் அனைவரையும் கவரக்கூடியவங்க, எதிர்கால திட்டங்களில் மிகுந்த கவனம் கொண்டவங்க, எதிர்கால தேவைகளுக்கான சேமிப்பில் விருப்பம் உள்ளவங்க, வெற்றிக்காக கடுமையாக போராடக்கூடியவர்கள், எண்ணில் எண்ணிய செயலை முடிக்கும் வரை ஓயா ஓயவே மாட்டாங்க, வசை சொற்களை பொறுக்க மாட்டாங்க, எவனாவது அசிங்கமா திட்டினா மல்லு கட்டிடுவாங்க, வாதம் செய்வதில் வல்லவர்கள், கல்வி வேள்வியில் ஞானம் இருக்கும், எழில் உள்ள உள்ள உடையவர்கள், அழகா இருப்பாங்க. ஓகேங்களா? பேசிக்காவே தன்னை அழகுபடுத்திக் கொள்வார்கள். ஆன்மீக ஈடுபாட்டில் விருப்பம் கொஞ்சம் அதிகம். பிறரின் மனதில் உள்ளதை அறிந்து செயல்படக்கூடியவர்கள், வலிமையான மனமும் உடலும் உடையவர்கள், மனைவியிடம் அதிக அன்பு இருக்கும், எளிதில் எல்லோரிடமும் பழகக்கூடியவர்கள், செய்தொழிலில் மிகுந்த ஈடுபாடுடன் செயல்படக்கூடியவர்கள். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறது யார் இருக்குன்னா கும்பம் ராசியுடைய புரட்டாதி நட்சத்திரத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் முதல் பாதத்தை பத்தி பார்ப்போம். மூன்று பாதம் தான். இதுல முதல் பாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா புரட்டாதி முதல் பாதம். இறை வழிபாட்டில் விருப்பம் இருப்பாங்க, வலிமை உடையவர்கள், போட்டிகளில் ஈடுபாடு உடையவர்கள், நல்ல எண்ணங்கள் உடையவர்கள், சௌபாகியம் உடையவர்கள், குடும்பத்தின் மீது பற்று கொண்டவர்கள். இரண்டாம் பாதத்தார் எப்படி இருப்பாங்க? புரட்டாதி இரண்டாம் பாதத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்காகவும் பொய் உரைக்க மாட்டாங்க, உணர்ச்சிகள் அதிகம் உடையவர்கள், மதிப்புகள் இருக்கும், மக்கள் விரும்பக்கூடியவர்கள், எடுத்த செயலை முடிப்பதற்காக எல்லாவித முயற்சிகளிலும் ஈடுபடக்கூடியவர்கள். சரியா? புரட்டாதி மூன்றாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். புரட்டாதி மூன்றாம் பாதம் எப்போதும் புன்சிரிப்பு, இவர்களையே சுத்தி சுத்தி இருக்கும், புன்சிரிப்பு, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அறவழியில் நடப்பாங்க, கற்பனையில் வல்லவர்கள், போஜனத்தில் அலாதி நாட்டம், அலாதி நாட்டம் இருக்கும். ஓகேங்களா? பொருள் சேர்ப்பதில் நாட்டம் உடையவர்கள். புரட்டாதி நம்ம பார்த்தது இது வரைக்கும். சரியா? புரட்டாதி நட்சத்திரத்துடைய குணங்களை இது வரைக்கும் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போறது கும்பம் ராசியுடைய சதய நட்சத்திரத்தை பத்தி பார்ப்போம். சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை பத்தி இப்ப பார்ப்போம்.
சதய நட்சத்திரத்துடைய நான்கு பாதம். சதய நட்சத்திரம் ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பம். சதய நட்சத்திரத்துடைய அதிபதி ராகு. சதய நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சனி. சரியா? பொதுவான பேசிக் குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புத்தகங்கள் வாசிப்பதில் மிகுந்த நாட்டம் கொண்டவங்க, எளிதில் மற்றவர்களை கவரக்கூடியவர்கள், மகிழ்ச்சியான மனநிலையை உடையவர்கள், வன் சொற்களை விரும்பாதவங்க, சினம் கொள்ளும் குணம் இவங்ககிட்ட இருக்கு, நெருங்கியவர்களுக்கு இனியவர்கள், ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவங்க, தலைவர்களுக்கு பிடித்தவர்கள், நீராடுவதில் நாட்டமுடையவர்கள், வாதாடுவதில் வல்லவர்கள், வசீகரமான தோற்றமுடையவங்க, பரந்த சிந்தனையுடன் திட்டமிடுபவங்க, காரியத்தில் வல்லவர்கள், நன்கு சிந்தித்து பின்பு செயல்படுவாங்க. சரியா? தங்களுடைய மூத்த அதிகாரிகளுக்கு தலை வணங்குவாங்க. அதனால் தலைவர்கள் மூத்த அதிகாரிகள் அத்தனை பேருக்குமே இவர்களை ரொம்ப பிடிக்கும். சரியா? இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது யாருக்கு? சதய நட்சத்திரத்துடைய சதய நட்சத்திரத்துக்குரிய குணநலங்களை பத்தி இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுல முதல் பாதத்தை பத்தி பார்ப்போம். நன்னடத்தை உடையவர்கள், திடமான மனதை கொண்டவங்க, விரும்பியதை செய்யக்கூடியவங்க, கால்நடைகளால் லாபம் அடையக்கூடியவர்கள். கால்நடைகளால், அதாவது அக்ரிகல்ச்சர்ல கால்நடைகளை வளர்ப்பதில் இவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். சரியா? சதய நட்சத்திரக்காரங்களுக்கு. இரண்டாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், பழிவாங்கும் குணம் இருக்கும், இறை நம்பிக்கை உடையவர்கள். மூன்றாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். காரியத்தில் சித்தி உள்ளவர்கள், பசி தாங்க மாட்டாங்க, நற்குணங்கள் அதிகமாக இருக்கும், எதையும் விரும்பாதவர்கள், சேவை மனப்பான்மை இருக்கும், கல்வியில் சிறந்தவர்கள். நான்காம் பாதத்தை பத்தி பார்ப்போம். எண்ணியதை சாதிக்கக்கூடியவர்கள், நல்ல குணங்களை உடையவர்கள், சௌபாக்கியம் நிறைந்தவர்கள், கீர்த்தி உடையவர்கள், பொறுமையாக செயல்படக்கூடியவர்கள் இந்த சதய நட்சத்திரக்காரங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போறது அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களை பத்தி பார்ப்போம். மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரெண்டு தான் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தின் ராசி மகரம் மற்றும் கும்பம். அவிட்ட நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய். அவிட்டம் நட்சத்திரத்தின் முதலாம் மற்றும் இரண்டாம் பாதம் ராசி அதிபதி மகரம் மற்றும் சனி. சரியா? அவிட்டம் நட்சத்திரத்துடைய மூன்றாம் மற்றும் நான்காம் பாத ராசி அதிபதி கும்பம் சனி. பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுறுசுறுப்பான மனநிலையை கொண்டவராக இருப்பாங்க. பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க, உதவும் எண்ணம் அதிகமாக இருக்கும், ஆரோக்கியத்தை பேணுவதில் மிகுந்த கவனம் செலுத்துவாங்க, ஹெல்த்தியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதிக எச்சரிக்கை உணர்வு உடையவர்கள், சிக்கனத்தில் அதிக நாட்டம் இருக்கும், நேர்மையான தொழிலை செய்வாங்க, யாருக்கும் பயப்படவே மாட்டாங்க. தியாக மனப்பான்மை உடையவர்கள், ஸ்நாக்ஸ் அதிகம் சாப்பிடுவாங்க, பெற்றோர் மீது அன்பு கொண்டவங்க, அழகான தோற்றமுடையவர்கள், புத்தி கூர்மை இருக்கும், பிறரின் பொருளை விரும்பாதவங்க, செல்வமும் செல்வாக்கும் உடையவர்கள், கம்பீரமான தோற்றமும் உடையவர்கள், வைராக்கியமான மனதை கொண்டவங்க, கோபமும் நிதானமும் இவர்களை சார்ந்தது, மனைவியின் பேச்சுக்கு மதிப்பளிக்க கூடியவங்க. சரியா? இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க.
இதுல மூன்றாம் பாதத்தை இப்ப நம்ம பார்ப்போம். நல்ல குணம், அவிட்டம் மூன்றாம் பாதம், நல்ல குணம் உடையவர்கள், இளைத்த உடல் அமைப்பு கொண்டவங்க. பொதுவா இவங்க லீனா தான் இருப்பாங்க. திடமான மனம் கொண்டவங்க. உடல் தான் லீனா இருக்கும் நிறைய பேருக்கு, ஆனா மனசு திடமா இருக்கும். நம்பிக்கை உடையவர்கள், சிவந்த நிறம் உடையவர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப சிவப்பாகவும் மாநிறமாகவும் அதிகமாக இருப்பாங்க. சரிங்களா? அவிட்டம் நட்சத்திரத்துடைய நான்காம் பாதத்தை பத்தி பார்ப்போம். கும்பம் ராசி அவிட்டம் நட்சத்திரத்துடைய நான்காம் பாதம். அதிர்ஷ்டமுடையவர்கள், எதையும் ஆராய்ந்து செய்யக்கூடியவர்கள், சாத்தியமற்ற வித்தியாசமான எண்ணங்களை உடையவர்கள். இதென்ன முடியுமா, ஏன்னா டிஃப்ரெண்டாக திங்க் பண்றானே, இவன் என்ன மனுஷன பிறவியா, என்ன ரோபோவா, இது நடக்குமா அப்படின்னு பலர் புருவம் உயர்த்துற அளவுக்கு இவங்களுடைய எண்ணங்களும் செயலும் வித்தியாசமா இருக்கும். கர்வம் கொண்டவங்க, எதையும் தைரியத்துடன் செய்யக்கூடியவர்கள். இப்ப நான் சொன்னது எல்லாம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா கும்பம் ராசியுடைய அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுடைய பேசிக் குணங்களை பத்தி இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? இந்த பலன் எல்லாமே ஏற்ற இறக்கம் இருக்கும். இந்த பலன் குணம் எல்லாமே ஏற்ற இறக்கம் எல்லார் வாழ்விலும் இருக்கும். ஆகையால பிளஸ்ஸா இருந்தாலும் சரி மைனஸா இருந்தாலும் சரி மனசு தளராதீங்க. ஓகேங்களா? நீங்க வசிக்கும் பகுதியில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று ஒரு பத்து நிமிடம் தியானம் செய்யுங்க. இந்த பிரபஞ்சமும் இறைவனும் உங்களுக்காகவே உங்கள் கையை பிடித்து உங்களை நல்வழிப்படுத்துவான், உங்களோடு பயணம் செய்வான். எதற்குமே கவலைப்படாதீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.